Hi friends, Aaha Kalyanam serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனாமிகா இருந்துட்டு விஜய் கிட்ட தொடர்ந்து தோத்துட்டே இருக்காங்க. விஜய் கிட்ட திட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் பார்த்துட்டு இருந்த அனாமிகா இருந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபாவை இருந்துட்டு விஜய் கிட்ட இருந்து எப்படியாவது தள்ளி வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சித்ரா இருந்துட்டு அனாமிகாவுக்கு கால் பண்றாங்க. அதுக்கப்புறம் சித்ரா கால் வந்ததுமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு சுத்தி முத்தி பாக்குறாங்க, யாராச்சும் இருக்கிறாங்களான்னு சொல்லிட்டு. யாரும் இல்லாதனால போனை எடுத்து பேசுறாங்க. அந்த நேரம் பார்த்து ஐஸ்வர்யா இருந்துட்டு நம்ம அனாமிகா போன் பேசுறத இருந்துட்டு பாத்துடுறாங்க. பார்த்த உடனேயே யாரு கூட போன் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எட்டி பார்க்கவும் அனாமிகா பேசுறது வந்து சரியா நம்ம ஐஸ்வர்யா காதுக்கு விழ மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, சரி சரி நான் உங்களை மீட் பண்ண வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வார்த்தை மட்டும் நம்ம ஐஸ்வர்யாக்கு விழுது. இவ யாரை மீட் பண்ண போவா, எதுக்காக போவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த கோடீஸ்வரி கிட்டயும் மகா கிட்டயும் சொல்றாங்க. சொன்ன உடனே அவளை ஃபாலோ பண்ணிட்டு போலாம், அவ எங்கதான் போய் யார்கிட்ட என்னதான் பேசுறான்னு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா கூடயே பின்னாலேயே போறாங்க ஃபாலோ பண்ணிட்டு. அதுக்கப்புறம் அனாமிகா இருந்துட்டு அவங்க இடத்துக்கு போயிட்டு சித்ராக்கு கால் பண்ணி நான் வந்துட்டேன், நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும் சித்ரா இருந்துட்டு இப்பதான் நான் வந்துட்டு இருக்கேன், ஒரு நிமிஷம் மட்டும் வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க அத்தை, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நான் லேட் ஆயிடுச்சுன்னா வீட்டுல தேடுவாங்க, அப்புறமா சந்தேகம் வந்துடும் என் மேல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி அனாமிகா, ஒரே ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் நீ வெயிட் பண்ணு, வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க அத்தை, சீக்கிரம் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, மகா இவங்க 3 பேருமே வந்து நின்றுடுறாங்க. ஒரு இடத்துல வந்து சேஃபா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க அனாமிகா யார் கூட பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம அனாமிகா இருந்துட்டு டென்ஷனா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சித்ராவும் வந்துடுறாங்க. சித்ராவை பார்த்த கோடீஸ்வரி, ஐஸ்வர்யா, நம்ம மகா 3 பேருமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இவ்வளோ வேலைத்தனம் இருக்கா அனாமிகா கிட்ட, இதை வீடியோ எடுங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு அனாமிகா வந்து சித்ரா கிட்ட பேசுறத வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சித்ராவும் அனாமிகாவும் என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.